Hi, hello everyone, welcome to RV Family Cartoon. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. மாயா எபிசோட் 9.
ஏல, உனக்கு சந்தோஷம் தானே? நல்லபடியா அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து நிம்மதியா உனக்கு தட்டை மாத்தி விட்டாச்சு. நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடந்து முடிஞ்சு போச்சு. அடுத்து கல்யாண வேலையில பரபரன்னு ஆரம்பிக்கணும். என்ன பண்ணலாம், எவ்வளவு பட்ஜெட் வச்சிருக்க சொன்னேன்னா ஆரம்பிச்சிடலாம்.
ஏம்மா, என்கிட்ட ஏது காசு? இத்தனை வருஷமா சம்பாதிச்சு சம்பாதிச்சு உங்க கையில தானே கொடுத்தேன். அம்புட்டு காசையும் வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டியல, பத்தஞ்சு கூட சேர்த்து வைக்கலையா என் கல்யாணத்துக்காண்டி?
நான் என்ன கனவா கண்டேன் திடுதிடுப்புன்னு உனக்கு கல்யாணம் நடக்கும்னு? நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சேன்.
ஏம்மா, என்னம்மா சொல்ற?
அது வந்து பத்தஞ்சு சேர்க்கலாம்னு நினைப்பேன். அப்புறம் ஏதாவது செலவு வந்துடும். மாறி மாறி ஏதாவது செலவு வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது கல்யாண வீடு, காட்சி வீடு, அது இதுன்னு போகிறோம் வாரோம், சாப்பாடு அது இதுன்னு நீ கொடுக்குற காசை வச்சு நான் எப்படி பத்தஞ்சு சேர்க்கறது? உங்கள் அப்பாவும் வேலையை விட்டு இல்லாமல் வீட்டிலேயே கிடக்காரு. நான் எங்கிட்ட சேர்க்கறது? நீயே சொல்லு. அதைத்தான் டங்கு ஸ்லிப் ஆகி நடக்காதுன்னு ஏதோ மாற்றி சொல்லிட்டேன். நீ ஒன்றும் நினச்சிக்காதல.
ஏம்மா, இப்ப காசு இருக்கா இல்லையா? அவ வீட்டில் போய் நான் வீர வசனம் பேசிட்டு வந்திருக்கிறேன். கடன் உடனே வாங்கிலாம் செலவு பண்ண முடியாது. இருக்கிற காசுக்குள்ள கல்யாணத்தை முடிச்சுட்டு ஜாம் ஜாம் நல்லபடியாக முடிச்சுட்டு நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லி வச்சிருக்கிறேன். நீ என்னன்னா என்னைய கடன் உடனே வாங்க வச்சிருவ போலயே.
நான் என்னப்பா செய்யட்டும்? இனி என்னப்பா செய்ய சொல்ற? இந்த பாரு, நான் கழுத்துல காதுல ஏதாவது போட்டிருக்கேனா? இல்ல நகை நட்டு ஏதாவது வச்சிருக்கேனா பாரு. இல்ல என் அக்கௌண்ட்லயே உங்க அப்பா அக்கௌண்ட்லயே பத்தஞ்சு கிடக்குதா? அதுவும் கிடையாது. நான் என்னப்பா செய்யட்டும்? வரவுக்கு செலவுக்கும் கரெக்டா இருக்குது. வயிற்றுக்கும் வாய்க்கும் தான் பத்துது நீ கொடுக்குற சம்பளம். நான் என்னப்பா பண்ணட்டும்?
இதெல்லாம் நல்ல வாய்க்கு வைக்கணையா பேசுங்க. ரசஞ்சோறும் வெறும் தயிர் சாதமும் புளியோதரையும் கிண்டி கொடுத்துட்டு நல்ல கதை அடிக்கிய ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. எங்கேயாவது காசு கீசு ஒளிச்சு வச்சிருந்து பார்த்துட்டேன்னு வைங்க, அன்னைக்கு தான் இருக்குது கச்சேரி. அப்பா அம்மான்னு பார்க்க மாட்டேன், கழுத்து பிடிச்சி தர தரம் தள்ளி விட்டுருவேன் பார்த்துக்கோங்க.
என்னெல்லாம் பேசுற? நான் எங்கெல்லாம் பத்தஞ்சு சேர்த்து வைக்க போறேன்? நீ கொடுக்குற சம்பளத்துல ரசஞ்சோறும் புளியோதரையும் தான் போட முடியும். அப்புறம் டெய்லி பீஸா பர்கர்னு ஆன்லைன்ல வாங்கியா திங்க முடியும்?
பேசுவோமா பேசுவேன். நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. உனக்கு எல்லாத்தையும் நான் கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தேன்ல, இங்க கொட்டி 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 கொடுத்தேன்ல, அதற்கு நல்லா பேசுவமா பேசு, நீ நல்லா பேசு.
ஏல, எங்கெல்லாம் கொட்டி கொடுத்த? கிள்ளிக்கிற மாதிரி கிள்ளி கிள்ளி தானே கொடுத்த. இது கொட்டி கொடுத்தாங்கன்னா கொட்டி டெய்லி 100 100 ரூபா கொடுப்பேன். இதெல்லாம் ஒரு காசாக்கும். இந்த காசை வச்சுட்டு அரை லிட்டர் பால் ரெண்டே ரெண்டு எலுமிச்சம்பழம் தான் வாங்க முடியும். வேற என்னத்தை வாங்க முடியும்?
எப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா. எங்க அப்பாவோட சொத்து ஒரு கால் நிலம், கொஞ்சோள நிலம் ஒன்று, பூர்வீக சொத்து, பூர்வீக ஊர்ல கிடக்குது. அதை வேணா வித்து உன் கல்யாணத்தை நல்லபடியா ஜாம் ஜாம்னு முடிச்சிடலாமா?
ஆமா, அந்த வானம் பார்த்த பூமி, தண்ணியும் கிடையாது ஒன்றும் கிடையாது. அந்த இடத்த போய் எவன் வாங்குவான்? அப்படியே எவனாவது வாங்க வரானாலும் அவன் என்னைக்கு வாங்குறது, நான் என்னைக்கு கல்யாணம் பண்றது? அடுத்த வாரத்து கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எப்ப சொல்றியா அதில்ல? எப்பா பேனா, நாங்கள் விவசாயம் பண்ண போகிறோம் அது இதுன்னு சொல்லி பேங்க்ல லோனை கேட்டு அப்படியே அந்த இடத்த அப்படியே லோனுக்கு விட்டுற வேண்டியதுதான். என்ன சொல்ற? லோனுக்கு எப்பா அறிவு கிறிவு ஏதாவது இருக்கா இல்லையா உனக்கு? ஒரு வாரத்தில் எவன் லோன் சாங்ஷன் பண்ணி எவன் என் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை அனுப்புறான், வாப்பா வா பத்திரத்தை கொடு லோனை தாரேன் அப்படின்னு எவன் காத்துக்கிட்டு கிடக்குறான்? வேணா கந்து வெட்டி கடனை வாங்கிட்டு இந்த நிலத்தை அவன் தலையில கட்டிடுவோமா? 50,000க்கு பிரயோஜனப்படாத நிலத்தை வச்சுக்கிட்டு கந்து வட்டியில கடனை வாங்கி 10 லட்சம் என் தலையில கட்டலாம்னு நினைக்கிறீங்களாப்பா? சாரி பேரண்டி, உனக்காண்டி தாத்தா கொஞ்சோள நிலம் மட்டும்தான் வச்சிருக்கிறேன். அது நீ சொன்ன மாதிரி பெருசா மதிப்பும் போகாது. நிறைய சொத்து சுகம் எல்லாம் இருந்துச்சு பேராண்டி, எல்லாத்தையும் ஏமாந்து நிறைய பாட்டிங்களுக்கு கொடுத்துட்டேன். அந்த காலத்திலேயே தாத்தா மைனர் மாதிரி மினுக்கிக்கிட்டு திரிவனாக்கா. ஏதாவது ஒரு பொண்ணு கண்ணடிச்சாலே பாதி சொத்து எழுதி கொடுத்துருவேனாக்கா. அப்படி இருந்தேன். உங்க அப்பனுக்கு கொஞ்சோள நிலத்தை கொடுத்தேன். அவன் என்ன பண்ணான், உட்காந்து உட்காந்தே சாப்பிட்டே அழிச்சுப்புட்டான். அதுல கொஞ்சோளம் மிஞ்சினது தான் அந்த நிலமும். அதுவும் எவனும் வாங்க வரல, அதனால அது கிடப்புல கிடக்குது. அதுதான் உனக்கு மிஞ்சிச்சு. என்ன மன்னிச்சிரு பேராண்டி. எப்பா இதெல்லாம் சரிப்பட்டு வராது. தாத்தா சொத்தெல்லாம் பிரிச்சு கொடு, எல்லாம் எனக்கு தானே சேரணும். ஒரே பேரன், நான் பாத்துக்கிறேன்.
அந்த கிழமை எங்க சொத்து வச்சிருந்தான். எல்லாம் பொம்பளைங்க பின்னாடி சுத்தி சுத்தி எல்லா சொத்தையும் அழிச்சிட்டான். உங்க அப்பனுக்கே கொஞ்சம் கொடுத்தான். அதுல உங்க அப்பங்கார உட்காந்து உட்காந்து சாப்பிட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு. இந்த கால்னா நான் தான்.
என்னம்மா சொல்ற? என்னப்பா சொல்றாங்க? ஆமாப்பா, உங்க அம்மா சொல்றதே. எங்க அப்பங்கான அப்படி என்ன செய்யறது? யாரு? நீயா நீயா நீயா?
நான் பின்ன யாராக்கும்? உன் பேரன் நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சுன்னு சந்தோஷத்துல இருக்கியாக்கும்.
ஆமா ஆமா, அதுக்கு என்ன உனக்கு?
அந்த பொண்ணு வேற ஒருத்தரை விரும்புறது உனக்கு தெரியுமல்லோ? அவன் கூட அவ எப்படியாச்சும் போயிருவா. அதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு உருவத்துல நான் தான் உன் பேரனை கட்டிக்க போறேனல்லோ.
கனவு கண்டுகிட்டே இரு. என் பேரனுக்கு என்ன குறைச்சல்? அதெல்லாம் அந்த பையனை மறந்துட்டு என் பேரன் கூட சந்தோஷமா வளர்த்தான் போறேன். நீ அதை பார்க்கத்தான் போற.
ஏண்டா அந்த பொண்ணு கிட்ட பேசுனியா? அவ எதுக்கு கருப்பு கலர் Dress போட்டு வந்தாலாமா? கல்யாணம் கில்யாணம் பிடிக்காம இருக்குமோ?
எங்கம்மா அவ பேசவே மாட்டேங்கிறா, மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்கிறா. என்ன பண்றதுன்னே எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. உம்முன்னே இருக்கா.
சரிதான், நான் நினைச்சது சரிதான். எனக்கு என்னமோ அந்த பிள்ளைக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு நினைக்கேன்.
அப்படியெல்லாம் இருக்காது. அவிய அப்பா அம்மா எல்லாரையும் நினைச்சு பிரியணுமே அப்படின்னு கஷ்டப்படுதாலோ என்னமோ. ஒரே பொண்ணு வேற, அவிய அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட்டுக்கு வேற ஆள் இல்லை இல்ல, அதனால அப்படிங்கன்னு நினைக்காவளோ என்னமோ.
அவளாவது அவிய அப்பா அம்மா பிரியறதாவது, அப்படி நினைச்சு கஷ்டப்படுறதாவது. அவ காதல நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் உங்களுக்கு எங்க புரிய போகுது? நீங்களாம் வடிகட்டுன முட்டாளாக்கும்.
இந்த வடிகட்டின முட்டாளு கிட்டாலாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது. ஆவி கிவின்லாம் பார்க்க மாட்டேன். எனக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது, அந்த சங்கத்துல சொன்னா போதும், நல்லா தட்டி வச்சிருவாங்க உன்னைய பாத்துக்க. எனக்கு தெரியலம்மா, ஆனா சோகமாவே இருக்கிறா. வேற எதுவும் பிரச்சனையா என்னமோ தெரியல. லவ் கிவ்வெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை. இருந்திருந்தா கல்யாணத்துக்குல ஒத்துக்க மாட்டாங்கல்ல.
அதுவும் சரிதான். சரி, ஆக வேண்டிய வேலையை பாப்போம்.
விடிஞ்சா கல்யாணம். என்னை இங்க எதுக்கு வர சொன்ன இப்ப?
ஏன் சாரா என் மேல இவ்வளோ கோவமா இருக்க?
ஓ, நான் கோவமா இருக்கிறது கூட தப்பு. ஆ.
சாரா என்ன பண்றதுனே தெரியல சாரா. எங்க வீட்டில் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க சாரா. பேசாம இப்படியே வா சாரா, நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி போயிடலாம் சாரா. எங்கேயாவது போய் நல்லபடியா வாழலாம் சாரா.
ஆ, வேலை வெட்டி ஏதாவது போறீங்களா சாரு? ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை. ஒரு வருஷம் எங்கள் அம்மா சொன்ன மாதிரி தான். ஒரு வருஷம் உனக்கு எங்கள் அம்மா டைம் கொடுத்தாங்கல்ல? ஆ, ஒரு வருஷம் உனக்காண்டி நானும் பொறுமையாக தானே இருந்தேன். ஒரு வேலை கூட உனக்கு கிடைக்கல. நீ படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாட்டாலும் ஏதோ ஒரு வேலையாவது பார்க்கலாம்ல. அப்படி என்னத்தை படிச்சு கிழிச்சிருக்கிற? ஒரு மண்ணும் கிடையாது. உன்னை நம்பி நான் எப்படி வர்றது சொல்லு? ஆ, ஒரு வருஷம் சொல்லு. உனக்கு ஒரு வருஷம் முழுசா டைம் கொடுத்துருக்கேன். 365 நாள் முடிஞ்சு போச்சு இன்னையோட எல்லாமே.
சாரா மன்னிச்சிரு சாரா. அங்க போய் நான் ஏதாவது ஒரு வேலை வெட்டியை தேடிக்கிறேன் சாரா. எங்கேயாவது போயிடலாம் சாரா, வா சாரா.
ஒரு வருஷம் போகாத வேலைக்கு இனிமே தான் நீ போக போறியாக்கும். உன்னையில நம்ப முடியாது. நான் உன் கூட வரவும் தயாராக இல்லை. ஒரு நாள் தான் ஆச்சு. என்னைய பொண்ணு பார்த்துட்டு போயிட்டு மறுநாளே எனக்காண்டி அவ்வளோ செய்கிறான். அவனை நம்பி அவன்கிட்ட பேசிட்டு அவனுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண சொல்கிறேன் எனக்கு. ஆ, உன்னை விட அவன் பல மடங்கு பெட்டர்.
சாரா என்னை கழட்டி விட போறியா?
நான் உன்னை எதுக்கு லவ் பண்ணேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா போயிரு.
அப்ப நீ அவனை கல்யாணம் பண்ணிக்க போறியா சாரா?
ஆமா.
ஐயோ, எனக்கு வேட்டு வைக்கிற மாதிரி எல்லாம் பேசுறா. இவிய ரெண்டு பேத்தையும் எப்படியாவது சேர்த்து வைக்கணுமே.
அந்த பொண்ணு நல்ல முடிவா தான் எடுத்திருக்கு. நீ எதுவும் குட்டையை குழப்பாம இரு மாயா.
ஏய் கிழவா, என் வாழ்க்கையில நீ விளையாடாத கிழவா.
சாரா சாரா ப்ளீஸ் சாரா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு சாரா.
கடவுள் எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் கொடுத்துருக்காரு, உன்னை நம்ப கூடாதுங்கிறதுக்கு. நம்பி நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும்.
சாரா, எனக்கு இப்படி துரோகம் பண்ணாத சாரா.
யாரு நானா? ஒரு வருஷமா சும்மா ஊர் சுத்திட்டு தானே தெரிஞ்சேன். அப்ப பண்றதுலாம் எனக்கு துரோகமா தெரியலையா? எனக்கு துரோகம் பண்ணிட்டு நீ என்னென்ன வேலை பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டா? என்கிட்ட காசு வாங்கி வாங்கி நல்லா ஜாலியா உன் குடும்பத்துக்கு கூட ஊர் சுத்துனீங்க. உங்க அம்மா உங்க அப்பாவெல்லாம் கூட்டிட்டு படத்துக்கு போனீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
அதெல்லாம் உண்மைதான் சாரா. ஆனா அதை தவிர நான் வேற ஏதாவது பண்ணியிருக்கிறேனா? உன்னை தவிர வேற எந்த பொண்ணையாவது ஏற எடுத்து பார்த்துருக்கேனா சாரா?
அதுல தான் நீ சிக்குவேன்னு நினைச்சேன். அதுல மட்டும் நீ சிக்காம தப்பிச்சிட்ட. அப்படி மட்டும் ஏதாவது நடந்துருந்துச்சு நானே உன்னை கொன்றுப்பேன்.
பாத்தியா பாத்தியா, உனக்கு என் மேல எவ்வளவு லவ் இருந்தா இனி கொல்ற அளவுக்கு உனக்கு நீ யோசிக்கிற.
டேய் பைத்தியக்காரா, ஒழுங்கா ஓடி போயிரு. எங்க அப்பா போலீஸ், உனக்கு தெரியுமா தெரியாதா? எங்க அப்பா கிட்ட சொன்னேன்னு போதும், அவ்வளவுதான். உன்னை கொண்டு வந்துடமா வெட்டி போட்டுருவாரு. ஒழுங்கா போயிரு, தேவையில்லாம எனக்கு தொந்தரவு கொடுக்காத.
எப்படியோ அந்த ஜோடி பிரியா போகுது. என் பேரன் வாழ்க்கை அமோகமா இருக்கும். ஆ.
பார்க்கலாம் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த எலும்பன் அவ்வளவு சீக்கிரமா இவளை விட்டுட்டு போவான்னு தோணலல்லோ.
சாரா, நீ மட்டும் எனக்கு கூட வரலன்னு வைக்கி, நான் சாவுக்கு நீ தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு செத்து போயிருவேன் பாத்துக்க சாரா.
இத்தனை நாள் என் உயிர் எடுத்ததுக்கு பிரயோஜனமா அதையாவது செய்.
பாத்தியா பாத்தியா, ஒரு நிமிஷம் யோசிச்சல்ல, அந்த ஒரு நிமிஷம் போதும் சாரா, போதும் சாரா, என் கூட வந்துரு சாரா, ப்ளீஸ் ப்ளீஸ் சாரா. நீ மட்டும் இப்ப என் கூட வரல, இங்கே நான் கத்தியால குத்திட்டு செத்து போயிருவேன் சாரா. ஒரே ஒரு வாய்ப்பு கொடு சாரா, நான் கண்டிப்பா சொல்றேன், இனி உன்னைய எப்பவும் வருத்தப்பட விட மாட்டேன், கோவப்பட விட மாட்டேன். என்ன நம்பி வா சாரா. உன் காலில் விழுந்து கெஞ்சிரு சாரா, ப்ளீஸ் மன்னிச்சு ஏத்துக்க. நான் நல்ல வேலை பார்த்துட்டேன், காசெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், நீ இப்படியே வா போதும். என் கூட வா, நான் உனக்கு ப்ரூவ் பண்றேன். என் வீட்டில் பேசுறேன், எப்படியாவது பேசுறேன். அவங்க ஒத்துக்கலைன்னா நீ மறுபடியும் இங்க வந்து அவனையும் கல்யாணம் பண்ணிக்க போதுமா? நம்ம காதலுக்காண்டி ஒரே ஒரு வாய்ப்பு கொடு சாரா, கெஞ்சி கேட்குறேன்.
சரி வரேன். ஆனா அவங்க மட்டும் ஒத்துக்கல, ஒரு நிமிஷம் நான் இருக்க மாட்டேன். போதுமா?
இது போதும் சாரா, இது போதும் சாரா. எப்படியாவது எங்க வீட்டுல காலில் கையில விழுந்து கெஞ்சி கதறி ஒத்துக்க வச்சிருவேன் சாரா. வா போல சாரா, வா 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 போல.
நான் தான் சொன்னேன்ல, அவன் அவ்வளவு சீக்கிரம் இவளை விட மாட்டான் என்று.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த படுபாவியை நம்பி இவ போறாளே, இவெல்லாம் நல்லா இருப்பாளா? ச்சே, இவளை போய் என் பேரனுக்கு கட்டி வைக்க பார்த்தாவளே.
அவ பாவம் காதல் என்ற வலையில் விழுந்து சிக்கி தவிக்கிறாளல்லோ.
இந்த பொறுக்கி பையன், அயோக்கிய பையன், அவ பேச்செல்லாம் பேசி எப்படியெல்லாம் மயக்கி கூட்டிட்டு போறான். விளங்குவானா இவன்? இவன் குடும்பமே விளங்காது.
அவன் அவளை கட்டாயம் ஏமாத்ததான் போறான். அவ கட்டாயம் ஏமாறதான் போறான். அதெல்லாம் தெரிஞ்சு முட்டாளாயிட்டு அவன் பின்னாடி போறாளல்லோ. எல்லாம் காதலின் விளையாட்டு. மாயை மாயை, இந்த மாயாவின் மாயை.
மாயா மாயா, எப்படியாவது நிறுத்து மாயா, அந்த பிள்ளை பாவம் மாயா.
அவள் விதியை அவளே எழுதிக் கொள்கிறாள். இதில் நான் என்ன செய்வது? இதில் எனக்கு நிறைய லாபம் உண்டல்லோ. எனது ராம் எனக்கு கிடைப்பானல்லோ. நான் எப்படி நிறுத்துவேன்? உன்னால் முடிந்தால் நீயே நிறுத்திக்கொள்.
அவளுக்கு ஒரு வாய்ப்பாவது கொடுக்கலாம்ல.
ஏ கிழவா, அவளுக்கு நான் கொடுத்த ஒரு வாய்ப்பு தான் இது. இந்த வாய்ப்பை தவற விட்டாளல்லோ அவள். காதல் என்ற மாயை அவள் கண்ணை கட்டி விட்டதல்லோ.
பாவம் சாரா.
இதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Keep supporting me. Bye.